வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் கார்த்திக். இன்றைக்கி நம்ம கேழ்வரகு உருண்டை, அதாவது ராகி உருண்டை பற்றி பார்க்க போகிறோம். 100 கிராம் கேழ்வரகுல 328 கலோரிஸ் இருக்கிறதா சொல்லப்படுது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வச்சுக்கும், தேவையற்ற கொலஸ்ட்ராலை குறைக்கும், இரத்த அணுக்களை அதிகரிக்கும், தாய்ப்பால் நன்கு சுரக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், உடல் எடையை குறைக்கும், பற்கள் மற்றும் எலும்புகள் வலுவாகும், உடல் வெப்பத்தை குறைக்கும், உடல் வலிமை அதிகரிக்கும், மலச்சிக்கலை குணமாக்கும், தைராய்டு சரி செய்யும் என நிறைய பலன்கள் இதில் இருக்குது. இதை வந்து சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் சாப்பிடலாம். மாலையில் சிற்றுண்டியாக அதை பயன்படுத்தலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து மூன்றே மூன்று தான். கேழ்வரகு, வெல்லம், வேர்க்கடலை, இது மூன்று தான். எனவே வீட்டில் வந்து எல்லாருமே வீட்டில் வச்சுருப்பீங்க. இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிடலாம். ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டவங்க, அதே சமயம் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.